அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட மலேசியன் ஐடென்டி கார்டை கொடுத்து வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் வாங்க போகிறோம். இப்போ என்னுடைய ஐடென்டி கார்டை கொடுத்து நான் என்னென்ன வீட்டுக்கு தேவையான க்ரோசரி திங்ஸ் வாங்குகிறேன், எவ்வளவு ப்ரைஸுக்கு வாங்குறேங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எப்படி நம்மளோட ஐடென்டி கார்டை கொடுத்து இந்த சூப்பர் மார்க்கெட்டில் க்ரோசரிஸ் வாங்கணுங்கிறத நான் சொல்கிறேன். மலேசியாவில் இப்போ உள்ள அரசாங்கம் மலேசிய குடும்பத் தலைவர் ஒருவருக்கு அவங்களோட ஐடென்டி கார்டு நம்பரை வச்சு மாதம் 100 வெள்ளிக்கு க்ரோசரி ஜாமான் வாங்குறதுக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஐடென்டி கார்டில் கொடுக்குற 100 ரிங்கிட்டை வச்சு நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையான க்ரோசரிஸ் வாங்க முடியாது. ஆனால் ஏதோ ஓரளவுக்கு வாங்கலாம். நான் இந்த 100 ரிங்கிட்டுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னு பார்ப்போம். கொடுக்குற 100 ரிங்கிட்டுக்கு அவங்க சொல்கிற திங்ஸ் தான் வாங்கணுங்கிறது இல்லை, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸ்லேயுமே வாங்கிக்கிறலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற 99ங்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து மற்ற பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகளை விட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கேன். வாங்க, என்னென்ன திங்ஸ் வாங்கலாம்னு காமிக்கிறேன். நான் என்ன திங்ஸ் எடுக்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ குழந்தைகளுக்கு தேவையான பால் மாவும் நம்ம வாங்கிக்கிறலாம். அதே போல் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற பாடி வாஷ், ஷாம்பு, பெரிய ஆளுங்க யூஸ் பண்ணுற பாடி வாஷ், ஷாம்பு எல்லாம் வாங்கிக்கிறலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போதும் லக்ஸோட பாடி வாஷு யூஸ் பண்ணுவோம், டெட்டாலோட பாடி வாஷு யூஸ் பண்ணுவோம். ஆனால் நான் ஏற்கனவே லக்ஸ் பாடி வாஷ் வாங்கிட்டேன். அதனால இப்போ நான் டெட்டாலோட பாடி வாஷ் மட்டும் வாங்குகிறேன். அப்புறம் இந்த சைடு வந்தோம்னா டூத் பேஸ்ட், மவுத் வாஷ் இருக்குது. நம்ம எந்த பிராண்ட் வேண்டாலும் டூத் பேஸ்ட் வாங்கிக்கிறலாம். ஆனால் நான் கோல்கேட்டு தான் வாங்குவேன். அடுத்து வந்தால் சிப்ஸ் பாக்கெட், சிப்ஸ் மோர் பாக்கெட், நியூட்டெல்லாம் இருக்குது. இதுவும் நமக்கு கொடுத்த 100 வெள்ளியில் வாங்கிக்கிறலாம். அதுக்கு அடுத்த சைடு வந்தோம்னா பிளாந்தா மயோனிஸ் இருக்குது, இதுவும் வாங்கிக்கிறலாம். அதுக்கு அடுத்து வந்தோம்னா க்ரீம் பிஸ்கட், வேஃபல்ஸ் இருக்குது. நான் இந்த மீசிக்குங்கிற சாக்லேட் வேஃபல்ஸ் வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து பெண்கள் யூஸ் பண்ணுற பேடும் வாங்கிக்கிறலாம். அடுத்து வந்தோம்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மில்க் மைட் டின்னு இருக்குது, இதுக்கும் நம்ம இந்த 100 வெள்ளிக்கு வாங்கிக்கிறலாம். அடுத்து வந்தோம்னா காப்பி தூள் செக்ஷன் இருக்குது. இந்த காப்பி தூளில் என்ன பிராண்ட் வேணும்னாலும் வாங்கிக்கிறலாம். அடுத்து மைலோ செக்ஷன் இருக்குது, இங்கே மைலோவும் வாங்கிக்கிறலாம். மைலோ செக்ஷனுக்கு அடுத்து வந்தோம்னா தேயிலை செக்ஷன் இருக்குது. இங்கேயுமே நிறைய பிராண்டடில் தேயிலை இருக்குது. எந்த தேயிலை பிராண்ட் வேண்டாலும் வாங்கிக்கிறலாம். நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற தேயிலைகள் எல்லாமே malaysia நாட்டில் உற்பத்தியானது. தேயிலையை பார்த்துக்கிட்டு அடுத்த செக்ஷன் வந்தோம்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற முட்டை இருக்குது. இதில் சின்ன ட்ரேயும் இருக்குது, பெரிய ட்ரேயும் இருக்குது. நம்ம இந்த 100 வெள்ளிக்கு பெரிய ட்ரேயும் வாங்கலாம், சின்ன ட்ரேயும் வாங்கலாம். முட்டை செக்ஷன் பார்த்துட்டு அடுத்து வந்தோம்னா சாஸ் பாட்டில்கள் இருக்குது. Chilli sauce, tomato sauce, soya sauce, எல்லா விதமான சாஸ்களும் இருக்குது.
நமக்கு கொடுத்த 100 வெள்ளியில் இந்த சாஸ் பாட்டில்களும் வாங்கிக்கிறலாம். பெரிய பாட்டில் வாங்கலாம், சின்ன பாட்டில் வாங்கலாம். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. இப்போ சாஸ் பாட்டில் செக்ஷனுக்கு அடுத்து சோப்பு தூள், சோப் லிக்விட் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போது இங்கே இருக்கிற சோப் பவுடர், சோப் லிக்விடில் என்ன பிராண்ட் வேணாலும் வாங்கலாம். ஆனால் நான் எப்போதுமே ப்ரீஸுங்கிற பிராண்டில் இருக்கிற சோப் பவுடர் தான் வாங்குவேன். எனக்கு சோப் லிக்விடை விட சோப் பவுடர் யூஸ் பண்ண தான் பிடிக்கும். எனக்கு சோப் லிக்விட் யூஸ் பண்ணால் சீக்கிரம் முடிகிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. உங்களுக்கு என்ன மாதிரியே ஃபீலிங் ஆகுதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சோப் பவுடருக்கு அடுத்த செக்ஷன் வந்தோம்டா மைதா மாவு, கேக் மாவு, ட்ரை கோகோனட் பவுடர் எல்லாம் இருக்குது. இதுக்கு நமக்கு கொடுக்குற 100 வெள்ளியில் வாங்கிக்கிறலாம். அடுத்து வந்தோம்டா ஒயிட் சுகர் இருக்குது. இந்த ஒயிட் சுகரும் நமக்கு கொடுக்குற 100 வெள்ளியில் வாங்கிக்கிறலாம். ஆனால் ப்ரௌன் சுகர் வாங்க முடியாது. இப்போது சுகர் செக்ஷனுக்கு அடுத்து ஃப்ரோசன் திங்ஸ் பார்க்க வந்தாச்சு. இந்த ஃப்ரீசரில் ice cubes, French fries, nuggets எல்லாம் இருக்குது. அடுத்த ஃப்ரீசர் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா வெட்டி கழுவி வச்ச ஸ்குவிட்டு, ப்ரானு, சிப்பி எல்லாமே சுத்தம் பண்ணி கழுவி இருக்குது. நம்ம வாங்கிட்டு போய் சமைச்சுக்கிறலாம். இதெல்லாம் நமக்கு கொடுத்த 100 வெள்ளியில் வாங்க முடியாது. அடுத்த செக்ஷன் வந்தால் வெஜிடபிள்ஸ் இருக்குது. இதுக்கு அந்த கொடுத்த 100 வெள்ளிக்கு வாங்க முடியாது. வெஜிடபிள்ஸ் பார்த்துட்டு அடுத்து வந்தோம்டா சில்லி பேஸ்ட், நூடுல்ஸ் பேக்கெட் இருக்குது. இது நம்ம வாங்கலாம். அதுக்கு அடுத்து உள்ள ஃப்ரீசர் பாக்ஸில் பார்த்தோம்னா ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. இதெல்லாம் வாங்க முடியாது. ஃப்ரீசர் பாக்ஸ் பார்த்துட்டு அடுத்த செக்ஷன் வந்தால் சொஃப்லான் டவுனி இருக்குது. இது நமக்கு கொடுத்த 100 வெள்ளியில் வாங்கலாம். அதுக்கு அடுத்த செக்ஷன் வந்தால் பாத்ரூம் க்ளீன் பண்ணால் குளோரக்ஸ் இருக்குது. இதுக்கு நமக்கு தந்த 100 வெள்ளிக்கு வாங்கலாம்.
அடுத்து வந்தோம்டா ஃப்ளோர் கிளீனர் இருக்குது. இதுலேயும் நம்ம என்ன பிராண்ட் வேணாலும் வாங்கலாம். நாங்கள் முதல்ல அஜாக்ஸுங்கிற ஃப்ளோர் கிளீனர் தான் யூஸ் பண்ணேன். இப்போ அந்த மிஸ்டர் மஸ்கல்ங்கிற ஃப்ளோர் கிளீனர் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மிஸ்டர் மஸ்கல் ஃப்ளோர் கிளீனர் நல்லா இருக்குது. அடுத்த செக்ஷன் வந்தால் ஹேண்ட் வாஷ் டிஷ்வாஷர் இருக்குது. இந்த டிஷ்வாஷர்லேயுமே நிறைய பிராண்ட் இருக்குது. நான் வீடியோவில் காமிக்கிற சன்லைட்டுங்கிற பிராண்டு நல்லா இருக்கேன். நான் இந்த சன்லைட் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். நான் வீடியோவில் காமிக்கிற எல்லா பிராண்ட் டிஷ்வாஷரும் நமக்கு கொடுத்துருக்கிற 100 வெள்ளிக்கு வாங்கலாம். நான் யூஸ் பண்ணுற சன்லைட்டுங்கிற டிஷ்வாஷரு பேக்கெட்லேயும் இருக்குது, பாட்டில்ஸ்லேயும் இருக்குது. ஆனால் இப்போ நான் பேக்கெட் தான் வாங்குகிறேன். அடுத்த செக்ஷன் வந்தால் ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜில் பட்டரு சீஸ் இருக்குது. பட்டரு சீஸு நமக்கு தந்தால் 100 வெள்ளியில் வாங்கலாம். அடுத்த செக்ஷன் வந்தால் சாக்லேட் வேஃபர் பாக்கெட்ஸ் இருக்குது. அடுத்து Maggi noodles packet, Maggi cup noodles இருக்குது. இதுக்கு நமக்கு கொடுத்த 100 வெள்ளியில் வாங்கலாம். நான் வீட்டுக்கு இந்த கறி ஃப்ளேவரில் உள்ள மேகி நூடுல்ஸ் தான் வாங்குவேன். நிறைய பிராண்டில் நிறைய ஃப்ளேவர்ஸில் அந்த ட்ரை நூடுல்ஸ் பேக்கெட் இருக்குது. இதுலேயும் நம்ம எது வேணுனாலும் 100 வெள்ளிக்கு வாங்கலாம். அடுத்து வந்தோம்னா வீட்டுக்கு குக் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் இருக்குது, சன்ஃப்ளவர் ஆயிலும் இருக்குது, ஆலிவ் ஆயிலும் இருக்குது. இதுக்கு நம்ம கொடுக்குற 100 வெள்ளிக்கு வாங்கலாம். நான் வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு கையில் எடுத்து காமிக்கிற பூரோங்கிற பிராண்டில் உள்ள குக்கிங் ஆயில் தான் வாங்குவேன். இப்போ குக்கிங் ஆயில் பார்த்து முடிச்சுட்டு அடுத்த செக்ஷன் வந்தால் டீக்கு தொட்டு சாப்பிட்ற பிஸ்கட் இருக்குது, க்ரீம் பிஸ்கட்டும் இருக்குது. நான் இப்போ கையில் காமிக்கிற பிஸ்கட்டு தான் நான் டீக்கு தொட்டு சாப்பிட வாங்குவேன். அடுத்த செக்ஷன் வந்தால் கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்குது. இதில் நிறைய ஃப்ளேவரில் நிறைய பிராண்டில் இருக்குது. இது சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால நமக்கு கொடுக்குற 100 வெள்ளிக்கு இதுவும் வாங்கலாம். அதே ரேக்லேயே அடுத்து ஓட்ஸும் நெஸ்டமும் இருக்குது. இதுவும் நமக்கு கொடுக்குற 100 வெள்ளிக்கு வாங்கலாம். அடுத்த செக்ஷன் வந்தால் ப்ரெட்ஸு, க்ரீம் பன்னு இருக்குது, கேக்ஸ் வகையில் இருக்குது. இதுவும் நமக்கு கொடுக்குற 100 வெள்ளியில் வாங்கலாம்.
ப்ரெட்டு, க்ரீம் மண்ணு, கேக்ஸு பார்த்து முடிச்சுட்டு இப்போ அரிசி செக்ஷனுக்கு வந்தாச்சு. நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே உள்ள அரிசி பாக்கெட்டில் உள்ள அரிசி எல்லாமே malaysia-வில் விளைஞ்சது. இப்போ நான் வீடியோவில் எடுத்து காமிக்கிறேன். இந்த தாஜ்மஹாலுங்கிற அரிசி பாக்கெட் தான் நாங்கள் எப்போதும் வீட்டுக்கு வாங்குவோம். இதுக்கு நமக்கு கொடுக்குற 100 வெளியில் வாங்கலாம். இப்போ நமக்கு தேவையான திங்ஸ் வாங்கிக்கிட்டு கவுண்டருக்கு பில் போட வந்தாச்சு. இப்போ கவுண்டரில் நம்ம கேஸாக பணம் கட்ட தேவையில்லை, நம்ம ஐடி கார்டை கொடுத்தாலே போதும். நான் வீடியோவில் காமிக்கிற திங்ஸ் தான் என்னோடய ஐடியில் நான் 100 வெள்ளிக்கு வாங்கினது. திங்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட என்னோடய வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.